மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமனை அதிமுக மூத்த தலைவர்களில் ஒருவரும் முன்னாள் அமைச்சருமான sengottaiyan அதிமுக தலைமையை மீறி சந்தித்து பேசியது குறித்த கேள்விக்கு அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கடும் கோபத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார். தமிழக சட்டசபை வளாகத்தில் செய்தியாளர்களிடம் அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சியின் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி பேசுகையில், தமிழக சட்டசபையில் டாஸ்மாக் நிறுவனத்தில் நடைபெற்ற ஊழல் குறித்து பேசுவதற்கு அனுமதி கேட்டோம். அனுமதி மறுக்கப்பட்டது. கடந்த மார்ச் 6ஆம் தேதி முதல் 4 நாட்கள் டாஸ்மாக் தலைமை அலுவலகம் உள்ளிட்ட இடங்களிலும் மதுபான தயாரிப்பு தொழிற்சாலையிலும் மத்திய அமலாக்கத்துறை சோதனை நடைபெற்றது. இந்த ஆவணங்களின் அடிப்படையில் ரூபாய் 1000 கோடிக்கும் அதிகமாக முறைகேடு நடந்துள்ளதாக அமலாக்கத்துறை தெரிவித்துள்ளது. இந்த சோதனைக்கு எதிராக டாஸ்மாக் நிறுவனம் வழக்குகளை தொடர்ந்தது. மேலும் மத்திய அமலாக்கத்துறை டாஸ்மாக் தொடர்பாக மேல் நடவடிக்கை எடுக்கக்கூடாது எனவும் வழக்கு தொடர்ந்தது. இதனை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் இந்த வழக்கில் இருந்து விடுவித்துக் கொண்டனர். இதனால் மற்றொரு அமர்வு இந்த வழக்கை விசாரித்தது. அதை சந்திக்க திராணி இல்லாமல் டாஸ்மாக் நிறுவனம் உச்சநீதிமன்றத்தை நாடியிருக்கிறது. அமலாக்கத்துறை தொடர்பான வழக்குகள் வேறு மாநிலத்தில் விசாரிக்க வேண்டும் என டாஸ்மாக் கோரியிருந்தது. இது தொடர்பாகவே சட்டசபையில் கேள்வி எழுப்பினோம். இதற்கு அனுமதி மறுக்கப்பட்டது. சபாநாயகர் மற்றும் துரைமுருகன் நீதிமன்றத்தில் வழக்கு நடைபெறுவதால் விவாதிக்க கூடாது என்றனர். அரசு தவறு செய்திருப்பதால் தான் வேறு மாநிலத்தில் விசாரிக்க சொல்கின்றனர். கச்சத்தீவு விவகாரத்தில் திமுக தான் தமிழகத்திற்கு துரோகம் செய்தது. இது நாட்டுக்கு தெரியும். ஸ்டாலின் அரசாங்கத்தில்தான் மாணவர்கள், மீனவர்கள் நொந்து நூடில்ஸ் ஆகியிருக்கின்றனர் என்பது முதல்வர் ஸ்டாலினுக்கு தெரியாதா? இவ்வாறு எடப்பாடி பழனிசாமி கூறினார். அப்போது செய்தியாளர் ஒருவர் அதிமுகவின் sengottaiyan மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமனை சந்தித்தது பற்றி கேள்வி கேட்டபோது, சார், இதுக்கும் அதுக்கும் என்ன தொடர்பு, விடுங்க, இப்படி சந்திக்கிறது ஒரு பெரிய விஷயமா ஊடகங்களில் காண்பிக்கின்றீர்கள், வேறு வழியில்லை, எதையாவது பேசி அதிமுகவை எப்போதும் குறை சொல்கின்ற போக்கில்தான் இருக்கின்றீர்கள் என்று காட்டமாக பதில் கூறினார் எடப்பாடி பழனிசாமி.